ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நேற்று முத்துவோட வண்டியை வழிமறிக்கிறாரு பார்த்தீங்கன்னா அருண். எங்கே ஊதி காட்டு ஊதி காட்டுன்னு சொல்ல, நான் தான் குடிக்கவே இல்லைன்னு சொல்கிறேன், மறுபடியும் ஊதி காட்ட சொல்கிறீங்க அப்படின்னதும் கூட பக்கத்தில் இருக்கிற இன்னொரு போலீஸுமே வந்துடுறாங்க. அப்பா இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சார் நான் குடிக்கவே இல்லை, வேணும்னே என்னை வந்து ஊதி காட்ட சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னதும், இப்போ என்னப்பா ஊதி காட்டல, நீ வந்து குடிக்கலன்னா ஊதி காட்டிட்டு நீ பாட்டிக்கு போக வேண்டியது தானே, எங்கள் ஊது அப்படின்னதும் முத்து வந்து ஊதுறாரு. அதான் ஒன்று நீ குடிக்கல நீ கிளம்புப்பா அப்படின்னது, அது எப்படி சார் நான் குடிக்கவே இல்லை, ஊதி காட்டு ஊதி காட்டுன்னு சொன்னாங்க, வேணும்னே தானே என்னை பார்த்து இவர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருன்னு முத்து ஒரு பக்கம் பிரச்சனை பண்ண, இவர் பாட்டுக்கு இவர் வந்து ஒரு பக்கம் முறைச்சிட்டு போயிடுறாரு அருண். இரு இரு, நான் குடிக்காமலே என்னை வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து டார்ச்சர் பண்ணுறல, என்னை வந்து டென்ஷன் வந்து மண்டை கேறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே செல்வத்துக்கு கால் பண்ணி பாருக்கு வர சொல்லி சொல்றாங்க. என்னதான் முத்து இப்படி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு வந்து தோணுது. செல்வம் வந்து பாருக்கு வந்தது, என்னடா காலையிலே வந்து தண்ணி அடிக்க வந்துட்டேன், இது கொஞ்ச நாளா நீ வந்து குடிக்காம தானே இருந்த, இப்போ என்ன திடீர்னு என்னாச்சு உனக்கு, தங்கச்சிக்கு தெரிஞ்சா வருத்தப்பட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லும் போது, அதெல்லாம் வருத்தப்படுவா வருத்தப்படலாம், ஆனால் இன்னைக்கு காலையிலே ஒருத்தன் வந்து எனக்கு மண்டைக்கு வந்து டென்ஷனை ஏற்றி விட்டுட்டான், அதனால தான் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி நான் கார் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தேடா, அந்த போலீஸ் இருக்கான்ல, அந்த டிராஃபிக் போலீஸ் அப்படின்னா தான் ஆமாம் அப்படின்ட்டு என் வண்டின்னு தெரிஞ்சு வேணும்னே வந்து வண்டியை வந்து நிற்க வச்சு ஊதி காட்டு ஊதி காட்டுன்னு பிரச்சனை பண்ணிட்டான். நான் குடிக்கவே இல்லைடா, நான் சொல்கிறேன், நான் குடிக்கலன்னு சொல்கிறேன், இருந்தாலும் என்னை நம்பாம ஊதி காட்ட சொல்லி சொல்லிட்டாரு. ஆனால் மற்ற வண்டியெல்லாம் போன்னு சொல்லிட்டான்டா, என் வண்டியை மட்டும் வேணும்னு நிற்க வச்சு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிட்டான் தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னை வந்து வேணும்னே சவாரி ஏற்ற விடாம பண்ணிட்டான் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காரு முத்து. அதனால அவனை பழி வாங்குறதுக்காக நான் ஒரு விஷயம் வந்து பண்ண போகிறேன். குடிக்காமல் இருந்தப்போ செக் பண்ணல, இப்போ நான் குடிச்சிட்டு நான் வந்து வண்டியில் வந்து போக போகிறேன், என்ன பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு வந்து குடிச்சிட்டு வண்டியில் போனால் ஃபைன் தாண்டா போடுவாங்க, என்னடா நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னா, ஆனால் வண்டி ஓட்ட போகிறது நான் இல்லைல்ல, நீ தானே, அதுக்கு தானே உன்னை வந்து வர சொல்லியிருக்கேன், நீ வந்து வண்டி ஓட்ட போகிற, நான் பின்னாடி உட்காந்துட்டு போக போகிறேன், வண்டி ஓட்டுறவங்க தானே குடிக்கக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது, வண்டியில் உட்காந்துட்டு போகிறவங்க குடிக்கலாம்ல, இன்னைக்கு அவனை காண்டாக்காம விட மாட்டேன் அப்படின்ட்டு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு முத்து. இங்கே பார்த்தீங்கன்னா மீனா வந்து அவங்க அம்மாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஆர்டர் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கு, ஆனால் அதுக்கு வந்து டெபாசிட் அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வீட்டில் நடந்த விஷயம், அவங்க மாமியார் வந்து திட்டினது எல்லாமே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐயோ உங்கள் மாமியாரோட வீட்டு பத்திரத்தெல்லாம் தயவு செஞ்சு நீ வந்து வாங்கிடாத, ஏற்கனவே வந்து உன்னன்னாவே உங்கள் மாமியாருக்கு வந்து பிடிக்காது, அதுக்கப்புறம் தேவையில்லாமல் அவங்க ஏதாவது திட்டிகிட்டே இருப்பாங்க, பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க மீனா அப்படின்னது. இல்லைம்மா ஆக்சுவலாக அவங்க கிட்ட கேட்கறதுக்காக நாங்கள் வந்து எல்லாரையும் பேசுறதுக்கு கூப்பிடவே இல்லை, இவர் வந்து பாட்டிக்கிட்ட வந்து கேட்கணும்னு நினச்சார் போல அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அவங்களே வயசானவங்க, கிராமத்தில் தனியாக இருந்து வேலை பார்த்து சம்பாரிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட ஏண்டி வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைம்மா அவர் இந்த மாதிரி விஷயம்னு என்கிட்ட சொல்லவே இல்லை, சொல்லியிருந்தா நானே வேணான்னு தான் சொல்லியிருப்பேன், இப்போ வந்து வேணான்னு சொல்லி சொல்லிட்டேன், பாட்டியெல்லாம் கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்லிட்டேன் அப்படின்னதும் வேற பணத்துக்கு என்னடி பண்ண போற, அதான் ஒரு ஃபினான்சியர் வந்து எந்த நேரம்னாலும் உனக்கு பணம் தரேன்னு சொல்லியிருந்தார்ல, அவர்கிட்ட கேட்கலாம்ல அப்படின்னதும் அவர்கிட்டையும் இப்போ போய் கேட்டுட்டு தாம்மா வந்தேன், ஆனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, ஆர்டர் எடுத்ததுக்கப்புறம் பணம் வேணும்னா தருவேன், ஆனால் இந்த மாதிரி டெபாசிட் கட்டுறதுக்கெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லிட்டாருமா.
அப்படின்னு மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிடி, நானும் எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டலாம் கேட்டு பார்க்குறேன், ஆனால் அமௌண்ட் வந்து பெருசாக இருக்கே, நம்மளால இவ்வளோ அமௌண்ட் வந்து புரட்ட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க சந்திரா. அப்போ கரெக்டாக வந்து சீதா வந்து வந்துடுறாங்க. சரி நான் கடைக்கு கிளம்புறேன் சீதா, நீயும் சாப்பிட்டு கடைக்கு வா அப்படின்னு சொல்லிடுறாங்க சந்திரா. என்னக்கா நான் வரும்போது பணம் விஷயம்னு ஏதோ பேசிட்டு இருந்தே என்ன அப்படின்னதா, அது ஒன்றும் இல்லை சீதா விடு அப்படின்னது, என்னன்னா என்கிட்ட சொல்லலாம் அப்படின்னது இவங்க விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அது இல்லாமல் அந்த சிந்தாமணியும் வேற போட்டி போடுறதா சொல்லும் போது சீதா சொல்கிறாங்க, என் அக்கா யார்கிட்டையும் வந்து தோக்கக்கூடாது அக்கா, நான் வந்து வந்த சம்பள பணத்தில் கொஞ்சம் சீட்டு போட்டு பணம் வந்து சேர்த்து வச்சுருக்கேன், அது ஒரு 1 லட்ச ரூபாய் இருக்கும்க்கா. அது மட்டும் இல்லாமல் என்னோட அக்கௌண்ட்டில் வந்து ஒரு 40,000 ரூபாய் இருக்குது, அதையும் நீ வந்து வாங்கிக்கோ. இப்போது என்னால் ஏதோ முடிஞ்சது ஓரளவு கொஞ்சம் வந்து சேர்த்துருக்கேன், அதனால் உனக்கும் மாமாவுக்கும் எந்த சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு தான்க்கா நான் இந்த பணத்தெல்லாம் சேர்த்து வச்சுருக்கேன், இது என் கல்யாணத்துக்கு உதவியாக இருக்கும்ல அப்படின்ற மாதிரி சீதா வந்து சொல்கிறாங்க. எங்களுக்காக தானே நீ வந்து உன்னோட படிப்பை விட்டுட்டு அம்மா கூட பூ கட்டுறதுக்கு கடைக்கே வந்து வந்த, எங்களுக்காக நீ எவ்வளவோ செஞ்சிருக்கக்கா, இப்போ உனக்கு செய்யறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால நீ வேணான்னு சொல்லாமல் இதை வாங்கிக்கணும் அப்படின்றாங்க சீதா. என்ன சீதா, நீ இந்த காலத்தில் சம்பாரிச்சா அவங்கவுங்களுக்கு வேண்டியதை தான் பொண்ணுங்கெல்லாம் வாங்கிப்பாங்க, ஆனால் நீ வந்து எங்களுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பணம் வந்து சேர்த்து வச்சிருக்க, அது வந்து உன் கல்யாணத்துக்கே உபயோகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறாங்க மீனா. ஆனால் சீதா வந்து கேட்க மாட்டேன்றாங்க. இப்போ நீ மட்டும் இந்த பணத்தை வாங்கிக்கலன்னா அவ்வளோதான், நான் உன் மேலே வந்து பயங்கரமாக கோச்சிப்பேன். இப்போ என்ன அவங்க டெபாசிட்டாக தானே கேட்குறாங்க, உனக்கு டெபாசிட் அமௌண்ட் திரும்பி வந்ததுக்கப்புறம் என்கிட்ட கொடு, ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, இப்போ நீ இந்த பணத்தை வாங்கிக்க தான் வேணும், மீதி இன்னும் 1 லட்ச ரூபாய் இருக்குல்ல, அதை வேற யார்கிட்டயாவது வந்து ரெடி பண்ணி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் வந்து பார்த்துக்கிறேன், இதுவே போதும் சீதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செல்வம் வந்து காரோட்ட முத்து வந்து பின்னாடி உட்காந்து போறாரு இல்லையா, வேணும்னே அந்த அருண் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு பிரச்சனை பண்ணிடுறாங்க. இப்போ நான் ஊதி காட்டுறவா, இப்போ நான் ஊதி காட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு அவரை பயங்கரமாக காண்டாக்கிடுறாங்க. ஆனால் செல்வம் வந்து முத்துவை சமாளித்து வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. எங்கடா சவாரிக்கு போனவரை இன்னும் ஆளை காணோன்னு சொல்லிட்டு மீனா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சாப்பிடாம. ஆனால் முத்து வந்து குடிச்சிட்டு வந்ததும் மீனாவுக்கு வந்து கோவம் வந்துடுது. இதுக்கு தான் வந்து நீங்கள் லேட்டாக வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முத்து வந்து காரணத்தை சொல்கிறாங்க. அவரோட டியூட்டி தானே அவர் செஞ்சார், அதில் என்ன தப்பு இருக்குது, அதுக்காக நீங்கள் வந்து குடிச்சிட்டு வேணும்னே அவர்கிட்ட போய் வம்பிழுப்பீங்களா அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அவங்க கடமையை செஞ்சாங்க, ஆனால் இப்போ நீங்கள் தான் வந்து குடிச்சிட்டு தலைகால் தெரியாமல் வந்திருக்கீங்க அப்படின்னதும் வர வர நீ என்னை மதிக்கிறதே இல்லை, அதெல்லாம் ஏன் எனக்கு தெரிஞ்சு போச்சு, சம்பாதிக்கிறல்ல அந்த திமிரு தான் மட்டும் தான் சம்பாதிக்கிறியா, நானும் தான் சம்பாதிக்கிறேன், இங்கே பாரு இங்கே பாருன்னு சொல்லிட்டு ஷர்ட் பாக்கெட்டில் பேண்ட் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து போடுறாங்க. இப்போ நீங்கள் குடிச்சிருக்கீங்க, உங்ககிட்ட பேசுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் பேசாமல் போங்க அப்படின்னு மீனா வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து புலம்பிட்டே அவர் போய் தூங்கிடுறாரு. மீனா வந்து அப்படியே வருத்தத்தோட இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுட்டு அடுத்த வாரம்னு காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அண்ணாமலைகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க மீனா, இந்த மாதிரி பணத்தை வந்து ரெடி பண்ணிட்டேன் மாமா, நான் போய் கட்டிட்டு வரேன்னு சொல்லும்போது விஜயா வந்து அதை பார்த்துட்டு சிந்தாமணிக்கு சொல்ல, சிந்தாமணி ஆள் ரெடி பண்ணி மீனா அமௌண்ட்டை திருடிடுறாங்க. மீனா கிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிட்டு போயிடுறாங்க சிந்தாமணி அனுப்பிச்ச ஆளுங்க. இதை வந்து முத்துவும் மீனாவும் மீட்டுறாங்களா, அந்த ஆர்டர் வந்து மீனா கிடைச்சதா இல்லை சிந்தாமணி கிடைச்சதான்னு பார்க்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இது எல்லாமே நடக்கிறதுக்கு காரணம் வந்து விஜயா தான். விஜயா வந்து சொல்ல போய் தான் சிந்தாமணி வந்து பணத்தை எடுத்துடுறாங்க. என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.